Hi everyone. Waseem தாஜுதீனிற்கு 13 வருடங்கள் கடந்தாவது நீதி கிடைக்குமா என்ற கேள்விகளுடன் இந்த விசாரணைகளும் தொடர்கின்றது. சங்கிலியை போன்று குற்றவாளிகளின் பட்டியலும் நீண்டு கொண்டே செல்கின்றது. இந்த சங்கிலி தொடர் எங்கு சென்றாலும் இறுதியில் ராஜபக்ச குடும்பத்திலேயே வந்து முடிகின்றது. வசீம் தாஜுதீனை பின்தொடர்ந்து சென்றார் என கூறப்படும் கஜ்ஜா தொடக்கம் பலரின் பெயர்கள் தற்பொழுது வெளிக்கொணரப்படுகின்றது. வசீம் தாஜுதீன் கொலை செய்யப்பட்ட தினத்தன்று சிரந்தி ராஜபக்ச 46 தடவைகள் ஒரு நபருக்கு தொலைபேசி அழைப்பெடுத்துள்ளார். 2012ஆம் ஆண்டு போலீஸ் உயர் அதிகாரியாக செயற்பட்ட அனுர சேனாநாயக்க பேராசிரியராக இருந்தும் இந்த கொலை சம்பவத்திற்கு உடந்தையாக இருந்த வைத்தியர் ஆனந்த சமரசேகர என பலரின் பெயர்களும் இந்த சங்கிலியிலே பின்னியுள்ளது. வைத்தியர் ஆனந்த சமரசேகர வசீம் தாஜுதீனின் எலும்புகளை கூட திருடியவராக காணப்படுகின்றார். வசீம் தாஜுதீனின் ஆண் உறுப்பு தொடக்கம் பல பகுதிகளும் சேதப்படுத்தப்பட்டு கொடூரமான முறையில் துன்புறுத்தப்பட்டு வசீம் தாஜுதீன் கொலை செய்யப்பட்டுள்ளார். உலகில் எத்தனையோ விபத்துக்கள் இடம்பெற்ற நிலையிலும் ஒருவர் வாகனத்தை ஓட்டிச் சென்று விபத்திற்குள்ளாகி உயிரிழந்த நிலையில் ஓட்டுநரின் பக்கத்தில் அல்லாமல் எதிர் திசையிலே உயிரிழந்த உடம்பு இருந்த முதல் சந்தர்ப்பமாக வசீம் தாஜுதீனின் சம்பவமே காணப்படுகின்றது. இவ்வளவு மோசமான முறையிலே இந்த கதை சித்தரிக்கப்பட்டிருந்தது. இவை தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் நியூஸ் செக் லைவ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இலங்கை அரசியல் வரலாற்றையே உருட்டி போட்ட ஒரு சம்பவமாக 2012ஆம் ஆண்டு வசீம் தாஜுதீனின் கொலை சம்பவம் காணப்படுகின்றது. ரக்பி வீரரான வசீம் தாஜுதீன் துன்புறுத்தப்பட்டு கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டிருந்தார். 2012ஆம் ஆண்டில் முதலாவது கூறப்பட்ட விடயம் இது விபத்தினூடாகவே இந்த உயிரிழப்பு சம்பவம் ஏற்பட்டதாக அப்போது கூறியிருந்தனர். விபத்து எவ்வாறு இடம்பெற்றது என்றால் மதிலிலே வாகனம் மோதியதன் ஊடாக வசீம் தாஜுதீன் உயிரிழந்திருந்தார். வாகனத்திற்கு தீ ஏற்பட்ட நிலையில் இந்த உயிரிழப்பு சம்பவம் பதிவாகியிருந்தது. இதில் என்ன வேடிக்கை என்னவென்றால் வாகனத்தை ஓட்டிச் சென்றது வசீம் தாஜுதீன். வசீம் தாஜுதீனின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டது வாகனம் ஓட்டுபவரின் எதிர் திசையிலிருந்து. வாகனத்தை அவரே ஓட்டிச் சென்று எவ்வாறு உயிரிழக்கும் பொழுது மாத்திரம் எதிர் திசையில் இருப்பது என்ற பல கேள்விகளை எழுப்பியிருந்தது. அப்போது 2012ஆம் ஆண்டு அரசு எதை கூறுமோ அதுவே ஊடகங்களின் வேத வாக்காக காணப்பட்டது. ஊடகங்களால் சுதந்திரமான முறையில் பேச முடியாத நிலை காணப்பட்டது. ராஜபக்ச குடும்பம் ஊடகங்களை கூட ஆக்கிரமித்திருந்தனர். சுதந்திரமாக பேச முடியாத நிலைக்கு உருவாக்கியிருந்தனர்.
என்றாலும் 2015ஆம் ஆண்டுகளின் பின்னர் நல்லாட்சி என்ற பெயரிலே ஆட்சிக்கு வந்தவர்கள் கூட வசீம் தாஜுதீனின் உடலை தோண்டி அதனை ஓட்டுக்களாக மாற்றியிருந்தனர். இது வெறும் பேச்சுக்களாக மாத்திரமே காணப்பட்டது. ராஜித சேனாரத்ன குறிப்பிட்டிருந்தார், சிரந்தி ராஜபக்ச வசீம் தாஜுதீன் உயிரிழந்த தினத்தன்று இந்த சம்பவத்துடன் தொடர்பு பட்டவர்களுக்கு 46 முறை தொலைபேசி அழைப்பு எடுக்கப்பட்டதாக கூறியிருந்தார். என்றாலும் அதன் பின்னர் இது தொடர்பான எந்த விதமான தகவல்களும் வெளிக்கொணரப்படாத நிலையில், சாட்சிகளும் அளிக்கப்பட்ட நிலையில் இந்த கேஸும் கிடப்பிலே போடப்பட்டிருந்தது. மெதுமெதுவாக நல்லாட்சி காலத்திலே நகர்ந்த இந்த கேஸ் ராஜபக்ச குடும்ப ஆட்சியாளரான கோட்டாபய ராஜபக்சவின் காலத்தில் தூக்கி எறியப்பட்டிருந்தது. இதிலே மிக முக்கியமான குற்றவாளியாக அடையாளப்படுத்தப்பட்டிருந்த வைத்தியர், அதிலும் பேராசிரியர் ஆனந்த சமரசேகர 2020ஆம் ஆண்டு உயிரிழந்ததுடன் இந்த கேஸ் தூக்கி எறியப்பட்டிருந்தது. என்றாலும் மீண்டும் இந்த கேஸ் கஜ்ஜாவின் மனைவியின் வாக்குமூலம் ஊடாக சூடு பிடித்துள்ளது. நாமல் ராஜபக்சவின் குரலிலே நடுக்கம் காணப்படுகின்றது. ராஜபக்ச குடும்பமே சிறைக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்படும். நாமல் ராஜபக்ச, யோசித்த ராஜபக்ச, சிரந்தி ராஜபக்ச என மூவருமே நேரடியாக இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்பு பட்டவர்கள் என ஒவ்வொரு ஆதாரங்களாக வெளிக்கொணரப்படுகின்றது. சிரந்தி ராஜபக்சவிற்கு சொந்தமான டிஃபெண்டர் வாகனமே இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்பு பட்டதாக இந்த வசீம் தாஜுதீனை பின்தொடர்ந்த வாகனமாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. அதே போன்று வசீம் தாஜுதீன் மிகவும் கொடுமை செய்யப்பட்டு கொடூரமான முறையிலே கொலை செய்யப்பட்டுள்ளார். இவருடைய ஆணுறுப்பு கூட சேதப்படுத்தப்பட்டுள்ளது. தொடை எலும்பு, நெஞ்சிலே காணப்படும் எலும்பு, கழுத்திலே காணப்படும் எலும்பு என பல இடங்களிலும் சேதம் ஏற்படுத்தப்பட்ட நிலையில், எலும்பில் கூட துளையிடப்பட்ட நிலையிலே வசீம் தாஜுதீனின் உயிரிழப்பு காணப்பட்டுள்ளது. இந்த கொலை சம்பவத்தை மறைத்த பலரும் இருக்கின்றனர். அதிலே ஒருவராக அப்போது போலீசிலே உயர் அதிகாரியாக செயற்பட்ட அனுர சேனாநாயக்க உடனடியாக இது விபத்து என கூறியிருந்தார். இந்த கொலை சம்பவத்தை மறைப்பதற்கான முழுமையான உதவிகளை வழங்கியிருந்தார். அதே போன்று பிரேத பரிசோதனைகளை மேற்கொண்ட வைத்தியர் ஆனந்த சமரசேகர அவருடைய அசிஸ்டன்ட்களிடம் முதலிலே இவ்வாறு கூறி சென்றார்: இது விபத்து கிடையாது, இதிலே ஏதோ ஒரு சம்பவம் இடம்பெற்றுள்ளது, கொலையாக இருக்கலாம், கவனமான முறையில் பிரேத பரிசோதனையை செய்யுங்கள் என கூறி சென்றிருந்தார். ஆனந்த சமரசேகரவின் அசிஸ்டன்ட்களான வைத்தியர்களான ஸ்ரீஅந்த, ராஜகுரு போன்றவர்களும் அதன் பின்னர் பிரேத பரிசோதனையை செய்திருந்தனர்.
அதன் பின்னர் பதட்டத்துடன் வருகை தந்த ஆனந்த சமரசேகர இது கொலை கிடையாது, இது விபத்து என கூறியதுடன் இவர் தனியாக மீண்டும் பிரேத பரிசோதனையை மேற்கொண்டிருந்தார். அதே போன்று நல்லாட்சி காலத்திலே இவர்கள் தொடர்பாக விசாரிக்கப்பட்ட பொழுது இந்த உண்மை சம்பவங்களும் வெளியாகி இருந்தது. ராஜகுரு சிறியந்த என்பவர்கள் குறிப்பிடும் பொழுது ஆனந்த சமரசேகர தம்மை மிரட்டி இவ்வாறு பிரேத பரிசோதனை தொடர்பாக அறிக்கை எழுதுமாறு கூறியிருந்ததாகவும் இதிலே எலும்புகள் திருடப்பட்டுள்ள விடயங்களையும் கூறியிருந்தனர். அதன் பின்னர் ஆனந்த சமரசேகர தொடர்பாக அவர் கைது செய்யப்பட்டதுடன் விசாரணைகளும் நடாத்தப்பட்டது. எலும்புகள் தொடர்பாகவும் விசாரணைகள் நடாத்தப்பட்டது. இவருடைய தனியார் மருத்துவமனையிலே எலும்புகள் மறைக்கப்பட்டதாகவும் கூறப்பட்டது. இவ்வாறான நிலையில் ஆனந்த சமரசேகர சிறைச்சாலைக்கு செல்வதும் வெளியே வருவதும், சிறைச்சாலைக்கு செல்வதும் வெளியே வருவதுமாக இருந்தார். 2020ஆம் ஆண்டு இவர் உயிரிழந்ததுடன் இதனை ராஜபக்சக்கள் தமக்கான வாய்ப்பாக பயன்படுத்தி இந்த கேஸினை தூக்கி எறிந்திருந்தனர். சாட்சிகள் இல்லை, அதனால் இந்த கேஸை விசாரிக்க முடியாது, இதனுடன் இந்த கேஸ் நிறைவடைகின்றது என வசீம் தாஜுதீனின் கேஸை குப்பையிலே போட்டிருந்தனர். என்றாலும் தற்பொழுது அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியிலே மீண்டும் சூடு பிடித்துள்ளது. கஜ்ஜாவின் மனைவியின் வாக்குமூலம் ஊடாக மீண்டும் சூடு பிடித்துள்ளது. கஜ்ஜாவின் மனைவி பேசும் பொழுது அதற்கு எதிராக அவருடைய மகன், 16 வயதுகளுடைய மகன் சாட்சியம் கூறியிருந்தார். தாய் கூறுவது பொய் என சாட்சியம் கூறியிருந்தார். வசீம் தாஜுதீன் உயிரிழக்கும் பொழுது இவருக்கு வெறும் 3 வயதுகள் மாத்திரமே காணப்பட்டது. இவ்வாறான சர்ச்சைகளுக்கும் பல கேள்விகளுக்கும் மத்தியில் பல சங்கிலிகளாக தொடரும் சாட்சிகளும் குற்றவாளிகளுக்கும் மத்தியில் அனைத்து குற்றவாளிகள் கை நீட்டும் ஒரு இடமாக ராஜபக்சக்களே இறுதியில் வந்து நிற்கின்றனர். எனவே வசீம் தாஜுதீனிற்கு இம்முறையாவது நீதி கிடைக்குமா என்ற கேள்விகளுடன் இந்த விசாரணைகள் தொடர்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த கட்டமாக வசீம் தாஜுதீனின் விடயத்தில் என்ன நடைபெறும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை News Chat Live YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.